ஒரு அப்பா தன் மகனை அழைத்து, நாம் இருவருமே இனி ஏதாவது தவறு செய்தால் இந்த உண்டியலில் பத்து ரூபாய் போட்டுவிட வேண்டும் என்று கூறினார். மகனும் சரி என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான். அப்பா ஏதாவது தவறு செய்தால் உடனே பத்து ரூபாய் எடுத்து உண்டியலில் போட்டு விடுவார். மகனும் அதுபோல் செய்து கொண்டே இருந்தார்கள். திடீரென அப்பாவுக்கு, தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிற்று. தன் மனைவியை கூப்பிட்டு அந்த உண்டியலில் இருந்த மொத்த காசையும் கோவிலுக்கு கொடுத்து விட்டு வா என்றார். மனைவியும் கோவிலுக்கு கொடுத்து விட்டு வந்து விட்டார். இப்பொழுது மருத்துவமனை நீயும் நானும் செல்லலாம் என மருத்துவமனைக்கு சென்று மூணு மாத காலம் ஆகிவிட்டது. திரும்ப வந்தார். உண்டியலை பார்த்தார். ஒரே ஒரு பத்து ரூபாய் மட்டும்தான் அதில் இருந்தது. அப்பாவுக்கு, தந்தைக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தான் பையன் மூணு மாசத்துல ஒரே ஒரு தப்பு தான் செஞ்சிருக்கான், ஒரே ஒரு தவறு தான் செஞ்சிருக்கான்னு சந்தோஷப்பட்டாரு. அப்ப அந்த மகனை கூப்பிட்டு கேட்டாரு, எப்பா தொண்ணூறு நாள் கிட்டத்தட்ட மூணு மாசத்துல ஒரே ஒரு தவறு தான் செஞ்சியா அப்படின்னு கேட்டாரு. இல்லப்பா, நிறைய தப்பு பண்ணேன். நேத்து தான் அந்த உண்டியல்ல இருந்த மொத்த காசையும் எடுத்தேன், கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் வந்தது. அந்த தப்புக்காக பத்து ரூபா போட்டேன் அப்படின்னு சொன்னான். எப்பவுமே குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஃபாலோ பண்றோமோ அதை தான் அவங்களும் பண்ணுவாங்க. திடீரென நம்ம திருந்திட்டோம் அப்படின்னா திடீரென குழந்தைகள் திருந்தவே திருந்தாது. நீங்கள் நல்லவர்களாகவே இருங்கள், குழந்தையும் நல்லவர்களாக இருக்கும்.